மிதுன ராசி நேயர்களே, மாபெரும் மாற்றங்களை பெறப்போகும் நீங்கள் உங்களின் பூர்வ புண்ணிய அதிபதி சுக்கிரனும் குரு பகவானும் உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதியில் உள்ளனர். சத்ரு பகவானான செவ்வாய் பகவான் மாசி மாதத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த மாதத்திற்குரிய பகவானான சூரிய பகவான் கும்ப ராசியில் பயணிக்கிறார். புதன் எந்த ஒரு சேர்க்கையுமின்றி 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடந்த மாதங்களில் செவ்வாய் பகவானால் பல்வேறு நஷ்டங்களை சந்தித்து வந்த நீங்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்பட போகிறீர்கள். அனைத்து காரியங்களிலும் இழுபறியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் பல்வேறு வெற்றிகளை நீங்கள் ருசிக்கப் போகிறீர்கள். வேலை இடங்களில் தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். இந்த மாசி மாதம் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதினால் இது ஒரு நல்ல சூழலை உருவாக்கும் நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று குரு பகவான் இருப்பதால் பணவரவு கிடைக்கும். வேலையிடத்தில் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்லவையே நடக்கும். வியாபாரத்திலும் லாபம் இருமடங்காகும். பணியில் கடந்த மாதத்தில் சரியான நேரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய தொகை வராமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த மாதம் அனைத்து தொகையும் சரியான நேரத்திற்கு வந்து சேரும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கைகூடி வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலமான பலன்கள் தரும் விதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி புரிதல் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பாக்யஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்கு வருவதால் மிதுன ராசியினருக்கு சனி பகவானால் நன்மை மட்டுமே கிடைக்கப் போகிறது. வேலையிடத்தில் பணி உயர்வுடன் கூடிய இடமாற்றமும் கிடைக்கும். இதுவரை வியாபாரம் நன்றாக இருப்பினும் பணப்புழக்கம் இல்லாத நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த சூழல் மாறி சுபங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. குரு பகவானின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிகழும். கடின உழைப்பிற்கேற்ற பலன்களை பெறப்போகிறீர்கள். வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகன். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 3. சந்திராஷ்டம நாள் மாசி 5 மற்றும் 7ஆம் தேதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மறக்காமல் A to Z fun talkies சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ராசி பலன்கள் மட்டுமல்லாமல் சனிப்பெயர்ச்சி பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள்.